சரி, அங்காளி பங்காளிலாம் என்ன சொல்றாங்க?
ஸோ அங்காளி பங்காளிகள்லாம் ஒவ்வொரு நாளும் அவங்க பெறுகிறதான நன்மைகள் நிகழ்ச்சி மூலியமாக, உங்களுடைய வார்த்தைகள் மூலியமாக அவங்க பெறுகிறதான சந்தோஷம், மகிழ்ச்சி அதெல்லாம் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ம் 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 சரி.
குறிப்பா தருமபுரியிலேருந்து சங்கீதா அப்படின்றவங்க ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க.
ம் ஓ, அனுப்பியிருக்காங்களா? ஓகே, சங்கீதாவுடைய இனிமையான குரலை கேட்கலாமா?
பிரைஸ் லார்ட் அப்பா. என்னோட பேரு சங்கீதா. நான் தர்மபுரி மாவட்டத்துல இருந்து கூப்பிடுறேன்ப்பா. என்னோட சின் சிறு சாட்சி என்னன்னா, நான் வந்து ஏஞ்சல் டிவி ஊழியத்துக்கு ஒரு ஒன்னே முக்கால் வருஷமாக என்னுடைய தசம பாகத்தை செலுத்தி கொண்டு வருகிறேன். இந்த மாதம் வந்து ஆண்டவர் என்னோட ரெண்டு மடங்கு கொடுக்கும்படி பேசினார். அதனால டென் பர்சன்ட் அப்படிங்கிறத நான் டுவெண்ட்டி பர்சன்டாக இந்த மந்த் வந்து நான் கொடுத்தேன். என்னுடைய நிலுவையில இருந்த சின்ன கடன் தொகை, நான் கட்டாத டியூஸ், எல்ஐசி டியூஸ், அது வந்து இதுவரையிலும் நான் ஒரு கட்டாத இருந்த டியூஸும் அந்த சின்ன கடன் தொகையும் இந்த மாதம் நான் வந்து டூ டைம்ஸ் நான் வந்து தசமபாகம் கொடுத்ததுல இருந்து இந்த மாதம் அதை கட்ட எனக்கு ஏசப்பா உதவி செஞ்சாரு. அதுக்காக நான் நன்றி சொல்றேன். அதுக்கப்புறமா நான் வந்து என்னுடைய குடும்பத்துல என்னுடைய உணவுக்கு காய் வாங்க காசு இருக்காது, முட்டை பிள்ளைகளுக்கு முட்டை வாங்கி கொடுக்க காசு இருக்காது. என் பிள்ளைங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு ஒரு பாப்பா, நைன் இயர்ஸ் ஓல்டு ஒரு பாப்பா, அவங்களுக்கு ப்ரோட்டீன்ஸ் கொடுக்கறதுக்கு நான்வெஜ் வாங்க, வெஜிடபிள்ஸ் வாங்க, ஃப்ரூட்ஸ் வாங்க காசு இருக்காது. இப்போ இந்த நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் வருஷமாக நான் வந்து அஹ் இதெல்லாம் இல்லாம வெறும் ரச சாதம், லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி வெறும் பருப்பு கடைஞ்சி இதுதான் நான் வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சா கொடுத்து நானும் சாப்பிடுவேன். ஆஹ் நான் அப்புறம் எனக்கு ஆண்டு நான் யோசித்தேன், ஏசப்பா எனக்கு இன்கம் அதிகமாகும் போது நான் டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுக்குறேன்னு சொன்னேன். அப்போ வந்து எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, எப்படி இருந்தாலும் உன்னோட கஷ்டம் வந்து இதெல்லாம் இப்படிதான் இருக்க போகுது, அதனால நீ என்னைக்கு முன்னேறி நீ என்னைக்கு கொடுக்கறது, இன்னைக்கு வந்து ஏஞ்சல் டிவி கட்டடம் கட்டுறதுக்கு காசு இல்லாம இருக்காங்க, அப்போ நீ வந்து உன்னோட கஷ்டத்துல கஷ்டப்படுறது என்னைக்கும் இருக்கதானே போகுது, நீ கஷ்டப்படுறணும்னு முடிவாயிடுச்சு, அட்லீஸ்ட் அங்க கொடுத்து அந்த பில்டிங்காவது கட்டப்பட்டு ஊழியம் நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு ஸ்ட்ராங்கா வந்துச்சு. அதனால நான் அப்பாட்ட சொன்னேன், என்னோட கஷ்டம் இப்படிதான் இருக்க போகுதுப்பா, நான் இந்த மாசமே எனக்கு இப்ப இருக்கிற வருமானத்திலே நான் வந்து இருபது பர்சன்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் துணிந்து இருபது பர்சன்ட் இந்த மாதம் கொடுத்தேன். நான் ஏசப்பாக்கு கொடான கொடி நன்றி சொல்லுகிறேன். இந்த மாதம் என்னுடைய பிள்ளைங்களுக்கு நான் மீனும் முட்டையும் கறியும் பழங்களும் வாழைப்பழம், பப்பாயா, அப்புறம் வந்து காய், கீரை இந்த மாதம் இந்த இருபது நாட்களுக்குள்ளார என் பிள்ளைங்களுக்கு வாங்க கொடுக்க ஏசப்பா உதவி செஞ்சார். நான் வந்து ஒன்னே முக்கால் வருஷமா என் பிள்ளைங்களுக்கு நான் சரியான உணவு கொடுக்க முடியாம கஷ்டத்துல இருந்தேன். ஆனா இந்த மாதம் இரண்டு மடங்கு கொடுத்ததின் நிமித்தம் நான் நினைச்சு கூட பார்க்கல. ரெண்டு நாள் இந்த இருபது நாட்குள்ள மீன் எடுத்திருக்கேன், ரெண்டு நாள் கறி மட்டன் எடுத்திருக்கேன்.
டெய்லி என் பிள்ளைக்கு வாழைப்பழம் கொடுக்குறேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பப்பாயா கொடுக்குறேன், ஏதாவது ஒரு காய் பொரியல் பண்ணிடுவேன், எப்பயாவது ஒரு நாள் கீரை செஞ்சிருக்கேன். இதுக்காக நான் அப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். என் பிள்ளைங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஆகாரம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி என்னுடைய டியூ, எல்ஐசி டியூ ரெண்டு டியூ கட்டாம இருந்தேன், அது கட்ட ஏசப்பா உதவி செஞ்சார். என் ஃப்ரெண்டுக்கு நான் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு முன்னாடி வாங்கின கடனை என்னால் அடைக்க முடியாம இருந்தது. அந்த கடனை இந்த மாதம் கர்த்தர் அடைக்க உதவி செஞ்சார். அப்பாவுக்கு நன்றி சொல்றேன். கர்த்தருக்காக விதைத்து இதுல எனக்கு பெரிய ஆனந்தம் என்னன்னா, இந்த மாதம் என் பிள்ளைகளுக்கு அவங்க விரும்பின உணவு, அவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ஏற்ற உணவு என்னால இந்த மாதம் கொடுக்க முடிஞ்சது. இந்த நான் தசம பாகம் டென் பர்சன்ட் கொடுத்த நாட்கள்ல நான் வந்து நாங்க சாப்பிட்டோம். ஆனாலும் இந்த மாதத்துல நிறைய ஹெல்த்தியா சாப்பிட கர்த்தர் உதவி செஞ்சார். தேங்க்யூப்பா, thank you சாது அப்பா. நீங்களும் உங்களோடு ஊழியம் செய்கிற பிரேயர் வாரியர்ஸும் என்னோட என்னுடைய ஒவ்வொரு பிரேயர் காலுக்கும் ஒரு அம்மா தன் பிள்ளையை எப்படி ஆற்றி தேற்றி உற்சாகப்படுத்தி பலப்படுத்தி குறைகள்ல உதவி செய்வார்களோ அப்படியாக எனக்கு உதவி செய்த பிரேயர் வாரியர்ஸுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்னம்மா பிரேயர் ரெக்வஸ்ட்னு கேட்டு எனக்காக, என் அம்மா ஜபிக்காததை எனக்காக ஏஞ்சல் டிவி பிரேயர் வாரியர்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணி என் உன்னோட உங்களோட தேவை என்னம்மா அப்படின்னு கேட்டு எனக்கு ஜெபிச்சிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப முக் அது எனக்கு ரொம்ப ப்ரெஷியஸ் அந்த ஃபோன் கால்ஸ். Thank you ஏசப்பா, thank you சாதுப்பா.
நன்றி. எவ்வளோ ஆச்சரியமான ஒரு சாட்சி.
ஆமா அங்கிள்.
இந்த சங்கீதாவுடைய சாட்சி கேட்கும் பொழுது எனக்கு ஜரைபாத் விதவை நினைவு தான் வந்துச்சு.
Okay uncle.
உங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க பத்தியா, கஷ்ட நிலை இப்படியே தான் இருக்க போகுது, அது மாற போகிறது கிடையாது. அப்போ எப்போ அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் தசம்பாகத்தை நீ கொடுக்க போற, அவங்களுக்குள்ள உணர்வு வந்துச்சு.
ஆமாங்க.
உன் நிலைமை எப்போ மாறப்போகுது, நீ எப்போ கொடுக்க போற? அப்போ அந்த எண்ணத்தையும் கர்த்தர் தானே வச்சிருக்கிறாரு.
ஆமாங்க.
இப்போ நான் வாய் தந்து யார்ட்டையும் இதெல்லாம் சொல்லலை. அப்போ அவங்க உள்ளத்துல தேவனால் ஏவப்பட்ட ஒரு காரியம். ஸோ சரி, வாழ்வோ சாவோ நம்ம நிலைமை இப்படி தான் இருக்க போகுது, அவங்களாவது நல்லா இருக்கட்டும். பத்தியா, அந்த ஜரைபாத் விதவை இப்படி தான் நினைச்சாப்புல.
ஆமாங்க.
ஒரே ஒரு கையளவு மாவு இருக்குது, ரெண்டே ரெண்டு இட்லி தான் செய்யணும். என் பையனுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு சாக்க போகிறோம். சரி, சாப்பிட்டு சத்தா என்ன, சாப்பிடாம சத்தா என்ன, எப்படியோ சாகத்தான் போகிறோம். இந்த தேவ மனுஷன் நினைச்சா நல்லா இருக்கட்டும்.
அதே மாதிரி அங்கிள்.
அதே மாதிரி தான் சங்கீதா அப்பா பண்ணியிருக்காங்க.
எப்படியோ எங்கள் வீட்டில் வறுமை இருக்க தான் செய்ய போகுது, அது மாற போகிறது கிடையாது. அதனால சரி இவங்களாவது நல்லா இருக்கட்டும். அந்த எப்போ அந்த எண்ணம் வந்து அவர்கள் கொடுக்க ஆரம்பிச்சாங்களோ அதுதான் அந்த ஜரைபாத் விதவை அந்த மாவை அப்படியே பசைஞ்சு பண்ணு பண்ணி ரெண்டு கேக்கு செய்து எலியா ஐயாக்கு கொடுத்தது.
ஆமா.
அதோடைய விளைவு பாரு, அவங்க அப்பத்துக்கும் எண்ணெய்க்கும் குறையில்லாமல் அவங்க வீடு நிரம்பி நிரம்பி வாழ்ஞ்சதான் ஆஹ் முக்கியமான பயன் பஞ்ச காலத்துல.
பஞ்ச காலத்துல.
இதை தான் இப்போ சங்கீதாவுக்கும் நடந்திருக்குது.
ஆமாங்க.
ஆ ஒரு வாழைப்பழம் கிடைக்கல, ஒரு மீன் கிடைக்கல, ஒரு கறி கிடைக்கல, ஒரு முட்டை கிடைக்கல. வளர்ற பிள்ளைங்க தானே, சின்ன பிள்ளைங்க.
ஆமா.
ஆனா இப்ப எல்லாமே கிடைக்குது.
ஆ.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதுதான் தேவன்.
ஆமென்.
இந்த தேவன் என்றென்றும் உள்ள சாத காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார்.
தேவன் என்றென்றும் உள்ள காலமும் நமது தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார்.
அநாதி தேவன் நம் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் நம் ஆதாரமே.
அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களின் ஆதாரமே. அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் நம் ஆதாரமே.
அநாதி தேவன் நம் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் நம் ஆதாரமே. இந்த மாதிரி ஒரு சின்ன நம்பிக்கை தேவன் மேல வைத்தால் அவர் எப்படி நம்மளை கைவிடுவார்?
கைவிடவே மாட்டார்.
ஏன்னா அவர் அப்படியே நோக்கி பார்ப்பார், என் பிள்ளை என்னையே நம்பியிருக்குத, I must do something, I must do something, என்னையே நம்பியிருக்குது. அப்ப அதுதான் நம்ம சுயத்தை என்னைக்கு வெறுத்து, இப்போ சங்கீதா செஞ்சது அதுதான், சுயத்தை வெறுத்தாங்க.
ஆமாங்க.
சுயத்தை வெறுத்து அவங்க வந்து கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
ஸோ இதுதான் key key to prosperity.
Okay.
பொருளாதார ஆசீர்வாதத்துடைய திறவுகோல் இதுதான். முத உன்னை நீயே வெறு, உன்னை நீயே வெறுத்துட்டு எனக்கு வேணும், என் குடும்பத்துக்கு வேணும், என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படணும், அதை வெறுத்து தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது இவைகளெல்லாம்.
கூட
அந்த கீ எங்க இருக்குது?
ஆ மத்தேயுல.
மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு.
ஆமாங்க.
முதலாவதாக
தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவை.
அதை தான் சங்கீதா செஞ்சாங்க.
ஆமாங்க.
கர்த்தருடைய ஆவினால் ஏவப்பட்டு ரெண்டு மடங்கு தசமபாகத்தை கொடுக்கும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்தையும் அதோடைய நீதியும் லைஃப்க்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ஆமாங்க.
அதோடைய விளைவு என்ன? இவைகளெல்லாம் குடும்பமாக சந்தோஷமாக நல்லா சாப்பிடும்படியாக கர்த்தர் அவங்களை ஆசீர்வதித்துள்ளார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இதுதான் கிருபை.
ஆமென்.
ஸோ இந்த இந்த கிருபை இப்போ பர்ஃபெக்ட், நல்ல ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். இந்த டெஸ்டிமனியை அடிக்கடி நம்ம சேனலில் போடணும்.
ஓகேங்க.
அப்போ எல்லாருக்கும் வந்து அது ஒரு நல்ல ஒரு டெஸ்டிமனி, இது பர்ஃபெக்ட் டெஸ்டிமனி.
ஆமாங்க.
ம் குடும்பம்னா சங்கீதா இதை ஒரு வீடியோ மெசேஜ் பண்ணி அனுப்புறியாமா? என்ன நம்பர் இருக்குல்ல, சங்கீதா நம்பர், சங்கீதா கால் பண்ணி ஒரு வீடியோ மெசேஜ்.
ஆ சரிங்க அங்கிள். நம்பர் இருக்கு, நம்பர் இருக்கு. ஓகே.
சரி, ஓகே. இனி காலம் செல்லாது, அது சீக்கிரமாக வருவேன் என்று சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காலம் தாமதம் இல்லாமல் சீக்கிரமாக வரப்போகிறார். அதனால் உங்கள் தேவனை சந்திக்க ஆயத்தப்படுங்கள். மரணாதா.
ஆமென். கர்த்தராகிய இயேசுவே சீக்கிரம் வாரும்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காப்பாராக.
ஆமென்.
கர்த்தர் தம் முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க செய்து உங்கள் மேல் கிருபையாக இருப்பாராக.
ஆமென்.
கர்த்தர் தம் சமூகத்தை உங்கள் முன்னதாக போக செய்து உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவாராக.
ஆமென்.
மாரநாதா.
மாரநாதா.